செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
மடக்கிப்பிடித்த காவல்துறையினர், மோதல் உச்சம், முத்திப்போன பேச்சு, பெட்ரோல் வெடிகுண்டாக மாறி போச்சு, கருப்பு சட்டையை கதற விட்டது கண்கொள்ளா காட்சி. தமிழகம் முழுவதும் இதான் ஆட்டாபிக்கா பேச்சு. என்ன நடந்தது என்பதை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லி போடுறேங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற போகுது. நாளைக்கோட பிரச்சாரமானது ஓய்கிறது. அதனால பிரதான கட்சியாக இருப்பது திமுக, இன்னொரு கட்சி நாம் தமிழர் கட்சி. ரெண்டு பேரும் போட்டி போட்டு கொண்டு வாக்காளர்கிட்ட வாக்கு சேகரிக்கிறாங்க பிட் நோட்டீஸை கொடுத்து. இதுல நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இருக்கக்கூடிய சீதாலட்சுமி அவர்கள் வந்து தங்களுடைய நிர்வாகியுடன் வந்து பன்னீர்செல்வம் பூங்காக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சர்ச்சில் போயிட்டு இறைவனை வணங்கி விட்டு வரக்கூடிய கிறிஸ்துவர்கள் இடத்துல பிட் நோட்டீஸை கொடுத்து வாக்கு கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த தருணத்துல தந்தை பெரியார் திகாக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்புறத்துல பிட் நோட்டீஸை கொடுத்து அவங்களும் வாக்கு கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி வாக்கு கேட்டுக்கொண்டு இருக்கின்ற பொழுது சீமான் பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அவதூறாக பிரச்சாரம் செய்வதாக நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுக்கு காதுல விழுது. ஏய், நீ நோட்டீஸ் கொடுத்தா நானும் நோட்டீஸ் கொடுக்குறேன், அப்படி ரெண்டு பேரும் நோட்டீஸ் கொடுத்து ஜனநாயக முறைப்படி வாக்கு சேகரிச்சுட்டு போடான்னா எங்க தலைவரை பற்றியும் எங்க கட்சியை பற்றியும் அவதூறா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க கேட்டிருக்காங்க. ஆனா திகாக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா மட்டுப்படலை. கடைசியில ரெண்டு பேரும் மோதிக்குவாங்களோ என்ற எண்ணத்தினால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் குடுகுடுன்னு ஓடி வந்து நாம் தமிழர் கட்சி தம்பியங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஐயா, அவங்க அவதூறு பரப்புறாங்க, உண்மைக்கு புறம்பா பேசுறாங்க, தயவு செய்து அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்க எங்க என்று காவல்துறையினரும் கேட்கறாங்க. கடைசியில என்ன நடந்தது என்பதை பற்றி நீங்க ஒரு 30 செகண்ட் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்களேன். பத்தியா ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு மோதிக்கிறாங்க பாருங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், சீமானை பொறுத்த வரைக்கும் பெரியார் பற்றி இதுவரைக்கும் மக்களுக்கு தெரியாத எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறாரு. ஏன் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, திராவிடத்தை ஒழிக்காம தமிழ் தேசியத்தை வளர்க்க முடியாது. என்னடா தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசுறிய சீமான், தமிழுக்கு எதிராக பெரியார் பேசியிருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு எதிராக பெரியார் பேசியிருக்கின்றாரு, அதோட தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பெரியார் பேசியிருக்கிறாரு. பெரியார் இப்படிலாம் பேசிவிட்டு திராவிடம் கொண்டாடி கொண்டு இருக்கிறது, ஊரெல்லாம் செலவைக்குது. நீ ஏன்டா தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு பெரியாருடைய தவறான கருத்துக்களை கூட விமர்சனம் பண்ணாம இருக்கிற அதனால ஏன் விமர்சனம் பண்ணாம நீ கடந்து போனோம்? கடந்த காலங்களில் வந்து பெரியார் கழகங்கள்ல பயணப்பட்டதுனால பெரியார் மீது அவ்வளோ பற்றா? தமிழை பற்றி எந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேசியிருக்காரு, ஏன் கண்டுக்க மாட்டே அப்படின்ற கேள்வி எழுகின்ற பொழுதுதான் பெரியார் பற்றியான பிம்பத்தை சீமானவர்கள் பொதுவெளியில போட்டு உடைக்கிறாங்க. அப்படி பெரியாரை பற்றி ஒவ்வொன்றா வெளியே கொண்டு வருகின்ற போது தந்தை பெரியார் கழகத்தினராக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, பெரியாருக்கு எதிராக சீமான் சொல்லுகின்ற கருத்துக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியல. உடனடியாக திகவா இருந்தாலும் சரி, திமுகவா இருந்தாலும் சரி, பெரியார் பற்றி சீமான் அவதூறு பேசுறாரு அப்படிங்கிறாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் எது அவதூறு, எது பெரியாருடன் நான் முரண்படுகின்றேன், இந்த மாதிரி விமர்சனங்களுக்கும் அவதூறுகளுக்கும் வேறுபாடு தெரியாம பழி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே. நான் தொடர்ச்சியாக பெரியாரை விமர்சனம் பண்ணுவேன். பெரியார் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவரும் கிடையாது. அதனால வழக்கு போறதா இருந்தா போடுங்க, நான் பேசுனதுக்கு அத்தனைக்கும் ஆதாரம் நீதிமன்றத்தில் கொடுக்குறேன். நீதிமன்றம் நான் பேசுனது சரியா, நீங்க மறுக்கிறீங்களே அது சரியா, இல்ல பெரியார் இப்படி பேசவே இல்லையா, நீதிமன்றம் முடிவு செய்யட்டும். நாளைக்கு நீதிமன்றத்தின் மூலமாகவே பெரியாருக்கு எதிரான தீர்ப்பு வருகின்ற போது எல்லாரும் ஓட்டம் முடிக்கிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்தவர் ஈரோடு பிரச்சாரத்துல பிரபாகரனை கொச்சப்படுத்துகின்ற மாதிரி திக காரங்களும் திமுக காரங்களும் பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றார்கள். சீமான் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை என்று சொல்வதும், பிரபாகரன் வந்து பாத்தீங்கன்னா ஆயுத பயிற்சி பெறவே இல்லை என்பதும், பிரபாகரன் குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து சீமானுக்கு சோறு ஊட்டல, இட்லி ஊட்டல, ஆமக்கறி ஊட்டல அப்படின்னு பிரச்சாரம் செய்வதும், ஈழத்தமிழ் மக்களுக்காக ஒண்ணுமே செய்யல சீமான் அப்படின்னு சொல்றதும், சீமான் வெறுமனே வாய் வார்த்தை தான். அதாவது இலங்கையில 1.5 லட்சம் ஈழத்தமிழர்கள் கொன்றாங்க. அந்த பிண வாடையில இவன் கட்சி வச்சு நடத்தினான். அந்த மக்களுக்காக இது வரைக்கும் இவ்வளவு கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சீமானால சொல்ல முடியுமா? ஆனால் எல்லாவற்றையும் இழந்த மக்களிடத்துல, நாட்டையும் இழந்து வெளிநாட்டுக்கு ஓடினவங்க இடத்துல சீமான் எவ்வளவு சம்பாரிச்சிருக்கான் தெரியுமா திரள் நிதி மூலமாக என்று சொல்லிட்டு சீமான் ஈழத்தமிழர்களுடைய பணத்துல சொகுசு வாழ்க்கை வாழ்கின்றார். அவரிடத்துல எத்தனை கார்கள் இருக்கு தெரியுமா? எத்தனை வீடுகள் இருக்கு தெரியுமா? அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக அடிக்கடி கார் மாத்தினாரா, அடிக்கடி வீடு மாத்தினாரா? இந்த பணமெல்லாம் எங்கிருந்து வருது? என்ன பிசினஸ் பண்றாரு? ஏன் எடப்பாடி பழனிசாமி 500 ஏக்கராவில் விவசாயம் பண்றாரு, அவரால் கூட அடிக்கடி கார் மாற்ற முடியல. முதலமைச்சராக இருந்தாரு. 31 ஆண்டு காலம் முதலமைச்சராகவே அதிமுக இருந்தது ஆட்சி கட்டில. அங்க இருக்கிறவங்க கூட அடிக்கடி கார் மாற்ற மாட்டாங்க, ட்ரெஸ் அடிக்கடி அழகழகா போட மாட்டாங்க. ஆனா சீமானுக்கு மட்டும் எங்கிருந்துடா காசு வருது? தேர்தல் செலவுக்கு பணம் இல்லைன்னு சொல்றான். ஆனா அவனுடைய பேங்க் பேலன்ஸ் மட்டும் ஏறிக்கிட்டே இருக்குதே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த சீமானை பொறுத்த வரைக்கும் வெறுமனே வந்து பாத்தீங்கன்னா மக்களை உணர்ச்சி வசப்பட வைத்து வார்த்தைகளை கொட்டி மக்களை இழுத்து ஏமாற்றி வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பிழைப்பு நடத்துறான். ஏண்டா எத்தனையோ மழை வெள்ளம் வந்தது, எங்கேயாவது களத்துல சீமான பாத்தீங்களாடா? யாருக்காவது ஒரு பருப்பு கொடுத்த போட்டோ, ஒரு எண்ணெய் கொடுத்த போட்டோ, ஒரு அரிசி கொடுத்த போட்டோ சீமான் பெருவெள்ளத்துல வந்து நின்று அவங்களுக்கு ஆறுதல் சொன்ன விஷயத்த பார்த்திருக்கியாடா? எங்கேயாவது கருத்து கேட்பு கூட்டம் நடக்கண்டா, அந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு வந்து கத்திட்டு போவாண்டா, நிலத்தை எடுக்கக்கூடாது என்று சொல்லி போராட்டம் நடத்துவாண்டா, வளர்ச்சிக்கு எதிராக நிப்பாண்டா. ஆனா மக்கள் வேதனை அடைகின்ற பொழுது ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்கடா. ஆகரிப்பு என்று இடத்தை அகற்றுகின்ற போது அங்க வந்து பாத்தீங்கன்னா கலகம் பண்ணுவாண்டா. ஆனா கடலூர்ல வெள்ளண்டா, எங்கடா சீமான் சொல்றா பார்க்கலாம். கட்சிக்காரன் நிப்பாண்டா, சீமான் எங்கடா இருந்தா? ஏண்டா சீமானுடைய வாக்கு வங்கியே வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் தாண்டா, திருநெல்வேலி தூத்துக்குடி தாண்டா. அந்த பக்கத்துல பெருவெள்ளம் வந்ததுடா, 10 நாள் அந்த மக்கள் தண்ணியில அவதிப்பட்டாங்கடா. தத்தளித்த மக்களுக்கு 10 பைசா போட்டு பண்ணு வாங்கி கொடுத்தானடா சீமான். இப்படி களத்துக்கு வந்து உதவி செய்ய மாட்டான்டா, கருமாந்திரம் புடிச்சுவன், ஏமாத்திய பொருளை வாங்கி தின்னு கொழுத்து தீர்ப்பாண்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு திக காரங்களும் அதே மாதிரி திமுக காரங்களும் சீமானுடைய பிசினஸ் மைண்டை போட்டு உடைச்சாங்க. ஆனா இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா அதே மாதிரி பெரியாரை பற்றி சீமான் சொல்வதும் உண்மைதான். சீமானை பொறுத்த வரைக்கும் கையை அறுத்துக்கிட்டு ரத்தம் வந்தா கூட 10 பைசா கொடுக்க மாட்டார். அதே மாதிரி பெருவெள்ளமோ பேரிடரோ நடந்தா அந்த இடத்துல போய் சீமான் பார்க்க மாட்டார். இப்ப விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளத்தால் மழையினால மூழ்கி போயிடுச்சுன்னா பயிர் அங்க போய் பார்த்து ஆறுதல் சொல்ல மாட்டார். ஆனா அவங்க கட்சிக்காரங்க இருப்பாங்க, ஏன் போக மாட்டார்? போனா சீமான் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது உதவி கேட்பாங்க. அப்படி இல்லையா இவர் போனார்னா அங்க உதவி பண்ணணும். அதனால பேரிடர்கள் போதும் அதே மாதிரி பெருமழையின் போதும் இடர்பாடுகளின் போதும் சீமான் யாரையுமே சந்திக்க மாட்டாரு, உதவியும் செய்ய மாட்டார். அந்த அளவுக்கு சுயநலவாதி அரசியல் தான். கார்கள் அடிக்கடி மாத்துறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிக்கடி மாத்துறார். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் திகாவையும் திமுகவையும் கடுமையா எதிர்க்கிறார். கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறார். அதனால இந்த மோதலானது ஈரோடுல தொடங்கி இருக்கிறது. பெரியார் கழகத்தினரும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் நோட்டீஸ் கொடுப்பதில் ஏற்பட்ட மோதல் ரெண்டு பேருக்கும் கைகலப்பாகி கடைசியில பெட்ரோல் வெடிகுண்டு வீசுவேன் என்ற ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க பெரியார் தீக்காக்காரங்க. அந்த காட்சிகளை பார்த்து வந்தீங்களா?
அவங்க வாயில தான் பேசிட்டு இருக்கிறாங்க, வெங்காயமா வெடி உண்டாரு. எங்களுக்கு அது பழக்கமான ஒண்ணுதான். சொல்ற புரியுங்களா? பெட்ரோல் பாம்புல இருந்து எல்லாம் போட்டு, பெட்ரோல் பாம்புல இருந்து எல்லாம் போட்டு எல்லாத்தையும் வழக்கு பார்த்துட்டோம். இனிமேல் எதுவும் பாக்கி இல்ல. இல்ல ரவுடி தானே எங்களுக்கு தெரியும். அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான் வெங்காய வெடிகுண்டு. நாங்க செய்வோம், நாங்க செய்வோம், செய்வோம், தொலைச்சு விடுவோம், கொண்டே அறுத்துருவோம். தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம், தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம், தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம். எங்களுக்கு அனுபவம் இருக்கு, எங்களுக்கு அனுபவம் இருக்கு.
ஆனா ஜனநாயகவாதத்தை நாங்க மதிக்கிறனால பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நைட்டு கட்டாயமா இது ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க. கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம், கட்டாயமா நீங்க நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
பாருங்க, இப்படி வெளிப்படையாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தினர் பேசலாமா? ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 6-7 கொலைகள் நடக்கிறது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு போலீஸ் பூத்து, அங்கே ஒரு சிறுமி வந்து காவலர்கிட்ட வந்து உதவி கேட்குது. ஆனால் அங்கே இருக்கிறவங்களும் அந்த காவல்துறையை சேர்ந்த காவலரும் அந்த பெண்ணுக்கு பாலியல் ரீதியாக தொல்லை தருகின்றார்கள். அதனால கல்லூரியாக இருந்தாலும் சரி, பள்ளியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி போலீஸ் பூத்தாக இருந்தாலும் சரி, மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு தான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. ஸோ மொத்தத்தில் ஈரோடு களம் அனல் பறக்குது, வார்த்தை போரானது முத்தி போச்சு, அதனுடைய உச்சம் பெட்ரோல் குண்டு வீசுவண்டா அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் கேமராவில் எல்லாம் பதிவாகிட்டு இருக்குது, ஊர் மக்களே பார்க்க போறாங்க. அப்படி பார்க்கின்ற போது பெரியார் கழகத்தினரை மக்கள் எப்படி நினைப்பாங்க? டேய், இவனே வன்முறையாளர் தான் போலதுடா, இவனுங்கெல்லாம் பல குற்றவாளிகள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்தந்த கழகத்தில் இணைந்து தங்களை தற்காத்துக் கொள்கின்றார்களோ, ஆளுங்கட்சியுடன் இணைந்திருந்தோம் என்றால் நாம குற்றச்செயல் செய்யலாம், அப்படி குற்றச்செயல் செஞ்சாலும் அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, நமக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு மக்கள் நினைப்பாங்களா இல்லையா? தொலைக்காட்சியில் லைவாக போயிட்டு இருக்குது, நான் பெட்ரோல் குண்டு வீசுவேன் அப்படின்னு ஆதரவாளர்கள் மடக்க மடக்க காவல்துறையினர் அருகாமையில் இருக்க இருக்க ஸ்டேட்மெண்ட் தராங்க. ஆனால் எந்த பயமும் கிடையாதுங்க. RS Bharathi அவர்கள் ஏற்கனவே சொன்னார், திமுக கொடியை போட்டுக்கிட்டு பல பேர் குற்றச்சம்பவங்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அது இப்போ உறுதியாகவும் ஆகியிருக்குது. காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளும் அதான் சொல்றாங்க, திமுக கொடியை யார் வேணாலும் பயன்படுத்துறாங்க. எதுக்கு பயன்படுத்துறாங்களாம்? சுதந்திர போராட்டத்துக்கு கிடையாது, பெண் உரிமைக்காக கிடையாது, நல்வாழ்க்கைக்காக கிடையாது, ட்ரோல் பூத்தை ஏமாத்துறதுக்கு. அதே மாதிரி பார்க்கிங் ஸ்லாட்டு, ஒரு இடத்துல நின்று நாம வருகின்ற கஸ்டமரை ஏற்றின்னு போகிறதுக்கு. ஆக மொத்தத்தில் திருட்டுத்தனம் பண்ணணும்னா திமுக கொடியை பயன்படுத்தினா போதும், காவல்துறை கண்டுக்காது, நீ என்ன திருட்டுத்தனம் வேணுமானாலும் செய்யலாம். மொத்தத்தில் குற்ற செயல் செய்யணுமா திமுக கொடி தான் லைசன்ஸு. அப்படிதான் காவல்துறையினரும் பேசுறாங்க, RS பாரதியும் பேசுறாங்க, இப்ப பெரியார் கழகத்தினரும் அதான் பேசுறாங்க. திமுக பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு பெட்ரோல் குண்டு வீசுவேன் அப்படிங்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த மக்கள் என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க செய்யறது சரிதானையா? கேட்கிற கேள்விக்கு திகாவா இருந்தாலும் சரி திமுகவா இருந்தாலும் பதில் சொல்லுங்கய்யா. பெரியார் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படின் போது பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தவறான விஷயங்களை பெண்களை பற்றியும் அதோட தமிழர்களை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் செய்திருக்கின்ற போது, சொல்லுகின்ற பொழுது, ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கின்ற பொழுது அவரை தூக்கி பிடிக்கிறீங்களே, சீமான் இதெல்லாம் சொல்றாரு, மறுப்பளவா தெரிவிக்க வேண்டும். உங்க தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா புனிதர் என்று நிறுவனமா இல்லையா? பெரியார புனிதர் என்று நீங்க நிறுவுங்க, அவர் புனிதர் இல்லை என்று சீமான் சொல்லட்டும், அதற்கான ஆதாரத்தை தான் கோர்ட்டில் காட்டுறேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கருப்பு சட்டையை கதற விட்டது தமிழக மக்களுக்கு கண்கொள்ளா காட்சி தான். ஏன்னா அவ்வளவு வன்முறைத்தனமாக தீக்காக்காரங்க பேசியிருக்கிறாங்க. கொஞ்ச நெஞ்சம் இருந்த திராவிட மாடல் ஆட்சிக்கான நன்மதிப்பையும் தீக்காக்காரங்களே கெடுத்துருவாங்க போல இருக்குது. வெடிகுண்டுகளை பற்றி பேசின தீக்காக்காரங்களை கைது பண்ணலைன்னு வச்சுங்களேன், அப்போ திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் எவனுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் வரும். ஏற்கனவே நம்ம RS Bharathi அற்புதமா வந்து பேட்டியளித்திருக்கின்றார். தமிழகத்தில் நடக்கின்ற குற்றச்சம்பவங்கள் ஒட்டுமொத்தமாக திமுக காரன் பண்றது கிடையாது. ஆனா திமுக போர்வையில வந்து பாத்தீங்கன்னா பல பேரும் தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, காவல்துறை கண்டறிந்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு காவல்துறையானது திமுகவுடைய ஏவல் துறையா போச்சு. ஏன்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கட்சி பார்க்கக்கூடாது, சாதி பார்க்கக்கூடாது, மதம் பார்க்கக்கூடாது, நடுநிலையா இருந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும். RS பாரதியுடைய வாக்குமூலமா இருந்தாலும் சரி, காவல்துறைய வாக்குமூலமா இருந்தாலும் சரி, திமுகவினருடைய போர்வையிலும் திமுக கொடியை வச்சுக்கிட்டும் தப்பு செய்யறாங்க, இல்ல தப்பு செய்யறதுக்காக அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஸோ திமுக ஆட்சி வந்தா சமூக விரோதிகளுக்கு கொண்டாட்டம் அப்படின்ற நிலைக்கு போய் நிற்குது. அதையும் பெரியார் திகாக்காரங்க வந்து உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கிறது. உங்க கருத்தை நீங்க சொல்ல வரீங்க? திராவிட கழகம் வந்து சரியா தான் கருத்தை தெரிவிச்சிருக்குதா, இல்ல வன்முறையின் உச்சம் போயிருக்குதா? அது இல்லாம சீமானை பொறுத்த வரைக்கும் களத்துல நின்று மக்களுக்கு உதவி செய்யாம வெறுமனே வாய் வார்த்தை பேசிக்கிட்டே இருக்கின்றாரு. அவர் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடு நல்லா இருக்குமா? அதையும் சேர்த்தே சொல்லுங்க. கடைசியில ஒரு குழு சொல்றோம் பாருங்க. பெரியாரை பற்றி சீமான் ஏன் இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்முறையா பேசுறாரு தெரியுமா? சீமானை பொறுத்த வரைக்கும் ரஜினியை சந்திச்சாராம். ரஜினி தான் இந்த ட்விஸ்ட்டை போட்டு கொடுத்தாராம். அது மட்டும் இல்ல, ஈரோடு கிழக்கில் இருக்கக்கூடிய பிஜேபி வாக்குகளை கவருவதற்காக தான் பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கிறாராம். எது உண்மை? உங்க கருத்தை சொல்லுங்க. ரஜினியால தான் இப்படி பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கிறாரா? நன்றி நண்பர்களே.